low interest flexible repayment minimal documentation repco home loans your journey to home ownership is just a step away holidays nale gt holidays tha. gt holidays south india's number one travel brand you know you are special when you're with gt holidays <laughs> இப்போ பாரதிய ஜனதாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்க கேடு இவர் தினசரி சவுகாலில் இருக்கணும் இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு கோமாளித்தனமான தலைவரை தமிழகம் இதுவரை பார்த்ததே கிடையாது இந்த சவுக்கடியினால் இன்னைக்கு தமிழக பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பத்தாயிரம் ஓட்டு கையை விட்டு மெம்பர்ஸ் வெளில போயிருப்பாங்க அதுதான் நடக்கும் செருப்பு போட்டுக்கலை அப்படிங்கிறார் இனிமேல் வாழ்க்கையில் ஒரு செருப்பே போட்டுக்க முடியாது ஆனால் செருப்பு போட்டுக்கலங்கிறது அண்ணாமலை இதை முடிவெடுத்திருப்பது யாருக்கு லாபம் என்றால் மாசத்துக்கு அவர் குடும்பத்துக்கு குடும்பம் நடத்துறதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்களே அவங்க நண்பர்கள் அவர்களுக்கு இந்த செருப்பு செலவு மிச்சம் இந்த தமிழக தலைவராக அண்ணாமலையை யார் தேர்ந்தெடுத்தாங்களோ டெல்லியில் அவங்க தான் நூறு தடவை தன்னை சவுக்கால் அடிச்சுக்கணும் பிஎல் சந்தோஷு அப்படி இருக்கிறவங்க தான் அடிச்சுக்கணும் அந்தால் பேச்சு பைத்தியகார்தனமான பேச்சு இந்த மாதிரி ஒரு கோமாளித்தனமான ஒரு இது இவர் இந்த அழகில் இவர் விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாரு துணை முதல்வர் உதயநிதிக்கு அட்வைஸ் பண்ணுறாரு ஒரு கவுன்சிலர் கூட ஜ சீட்டு ஜெயிக்காத அண்ணாமலை இவங்க யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது Yes proudly presents 13th Escon Smart Multiple Business 270 plus stalls 10000 plus business visitors 3000 plus S members in just 2 days January 4th and 5th Chennai Trade Center அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள் Flipkart இன் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள view product களை click செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடுங்கள் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நேற்றுக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் தமிழக அரசியலில் ஒரு கோமாளித்தனமான ஒரு ஒரு கூத்து அரங்கேறி இருக்கிறது தமிழக பாஜக வினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன்னை சவுக்கால் அழித்து கொண்டிருக்கிறார் ஒரு ஆறு முறை அழித்து கொண்டிருக்கிறார் அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால் அது வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறார் இவர் என்ன தமிழ்நாட்டு டிஜிபியா இல்லை தமிழ்நாட்டு முதலமைச்சரா இவர் என்ன தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சவுக்கால் அடிச்சிக்கிறது இப்போ பாரதிய ஜனதாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்கை கேடுக்கு இவர் தினசரி அடிச்சிட்டு இருக்கணும் எவ்வளவு பெண்கள் புகாரெலாம் வந்தது அதை பற்றியெல்லாம் கே கவலைப்படாமல் இவர் என்னமோ இது இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு கோமாளித்தனமான தலைவரை தமிழகம் இதுவரை பார்த்ததே கிடையாது இந்த சவுக்கடியினால் இன்றைக்கி தமிழக பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பத்தாயிரம் ஓட்டு கையை விட்டு மெம்பர்ஸ் வெளில போயிருப்பாங்க அதுதான் நடக்கும் ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவனை இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசியல் பார்த்ததே கிடையாது செருப்பு போட்டுக்கலை அப்படிங்கிறார் இனிமேல் வாழ்க்கையில் ஒரு செருப்பே போட்டுக்க முடியாது செருப்பு தான் போட்டுக்கலையே எதுக்கு ஷூவை கையில் எடுத்துன்னு போகிறீங்க அதை யாருக்கும் அது கொடுக்கலாம்ல ஆனால் செருப்பு போட்டுக்கலைங்கிறது அண்ணாமலை இதை முடிவெடுத்திருப்பது யாருக்கு லாபம் என்றால் மாசத்துக்கு அவர் குடும்பத்துக்கு குடும்பம் நடத்துறதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்களே அவங்க நண்பர்கள் அவர்களுக்கு இந்த செருப்பு செலவு மிச்சம் அவ்வளோதான் அதே இதே மாதிரி அண்ணாமலை பண்ணிக்கிட்டு இருந்தால் பாஜகவை ஜனங்களே ஓட ஓட விரட்டி விட்டுருவாங்க சவுக்கால் இவர் அடித்து கொள்ள வேண்டிய நேரமே கிடையாது சவுக்கால் அடித்து இவர் விரட்டப்படுவார் இதுதான் நடக்கும் ஏனென்றால் நல்ல வேலையாக நான் பாரதிய ஜனதாலேருந்து வெளில வந்துட்டேன் இல்லைன்னா என்ன சவுக்கால் அடிச்சிருப்பாங்க எதுக்கடா இப்படிப்பட்ட ஒரு கட்சியில் போய் இருக்க அசிங்கம் முடிச்ச ஒரு ஒரு கூட ஒரு சின்ன பேசிக் மேனர்ஸ் கூட தெரியாத ஒரு டீ டீசன்சி கூட தெரியாத ஒரு அடிப்படை அரசியல் தெரியாத ஒரு தலைவன் கட்சியில் போய் நீ இருக்கலாமான்னு சொல்லி என்ன சவுக்கால் அடிச்சிருப்பாங்க சவுக்கால் அடிச்சுக்கிறது ஒரு தகுதியாக என்ன பைத்திய இல்லை அப்படி பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு சிறந்த தலைவராக எம் எஸ் பாஸ்கர் தான் போடணும் நடிகர் அவர் வந்து ஒரு படத்தில் டான்ஸ் ஆடிக்கிட்டே சவுக்கால் அடிச்சுப்பார் அதுதான் சிறப்பு இவருக்கு அதெல்லாம் தெரியலை சுற்றி இந்த சவுக்கை வாடகைக்கு விட்டவன் அப்புறம் அந்த சவுக்குக்கு காசு கொடுத்தவன்லாம் ஒரு நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க கேமராமேன் மாத்திரம் ஏழு பேர் நிற்பாங்க என்ன கூத்துது இதெல்லாம் அரசியல் பண்றதுக்காக என்னைக்கு ஜனங்கள் கிட்டே போய் சாதனைகளை சொல்கிறோமோ அது வரைக்கும் ஒரு ஓட்டு கூட விழாது ஆக்சுவலாக பார்த்தா இந்த தமிழக தலைவராக அண்ணாமலையை யார் தேர்ந்தெடுத்தாங்களோ டெல்லியில் அவங்க தான் நூறு தடவை தன்னை சவுக்கால் அடிச்சுக்கணும் பிஎல் சந்தோஷு அப்படி இருக்கிறவங்க தான் அடிச்சுக்கணும் என்ன பண்ண நாம் தலையில் அடிச்சுக்கலாம் கர்மாந்திர அரசியலை பார்க்கும்படி ஆயிடுச்சே இந்த மாதிரி தமிழக பிஜேபியில் அப்படின்னு சொல்லி செருப்பு போட்டுக்க மாட்டேன் சரி நீ சவுக்கால் அடிச்சுக்கிறதுக்கு எதுக்கு பச்சை கலர் ட்ரெஸ்ஸு முருகனுக்கு கோவிலுக்கு முருகன் முருகன்கிட்ட வேண்டிக்கு போகிறேன் முருகன் சொன்னாரா யாராவது சவுக்கால் அடிச்சுக்காங்க சவுக்கால் அடித்தா தான் என்கிட்ட வந்து பார்க்கணும்னு சொன்னாரா என்ன காரணம் ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க அந்த பேச்சு பைத்தியகார்தனமான பேச்சு இந்த மாதிரி ஒரு கோமாளித்தனமான ஒரு இவர் இந்த அழகில் இவர் விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாரு துணை முதல்வர் உதயநிதிக்கு அட்வைஸ் பண்ணுறாரு ஒரு கவுன்சிலர் கூட ஜெ சீட்டு ஜெயிக்காத அண்ணாமலை இவங்க யாருக்கும் அட்வைஸ் பண்ண கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது போலீஸ்லேருந்து ஆல்மோஸ்ட்டு விரட்டப்பட்டவர் நானே ராஜினாமாவாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்த ஒரு ஆள் அந்த தொழிலுக்கும் ஜஸ்டிஃபிகேஷன் கிடையாது எங்கேயுமே உண்மையாக இல்லாத ஒருத்தர் அப்படி போய் சொல்கிற ஒரு ஆள் அரசியலுக்கு தேவை ஆனால் இப்படிப்பட்ட மட்டமான அரசியல் பண்ணுறவங்க நாங்கள் பார்த்ததே கிடையாது என்னுடைய லைஃப்பில் நான் இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதியை உலகம் முழுக்க இல்லை இந்தியா முழுக்க பார்த்தது கிடையாது உலகம் முழுக்கவும் பார்த்தது கிடையாது கோமாளித்தனத்துடைய உச்சக்கட்டம் சர்க்கஸில் பஃனாக போக வேண்டியவங்கள்லாம் ஒரு கட்சிக்கு தலைவராக வந்தால் இப்படி தான் நடக்கும் அதுக்கு மேலே எங்கேட்டுவெல்லாம் இவ்வளோ காமெடி கிடையாதுங்க இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தா அந்த சிரிப்பு சேனல் பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி அண்ணாமலை சவுக்கால் அடிச்சிக்கிறது பார்த்து குழந்தைங்கெல்லாம் கைத்தட்டுது இந்த குரங்காட்டி சொன்னோன்னே ஏய் ராமா குட்டிகரணம் போடுறா போடுறானோன்னு குழந்தைங்க தட்டுற மாதிரி அண்ணாமலை சவுக்கால் அடிச்சோன்னோன்னு அப்படி கை தட்டுதுங்க ஸோ இனிமேல் குழந்தைகள் ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி அண்ணாமலைக்கு அந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவங்களாகி பதினெட்டு வயசுக்கு அப்புறம் அண்ணாமலை ஒருவேளை அரசியலில் இருந்தால் அரசியலில் அவருக்கு ஓட்டு போடுவாங்க அது வரைக்கும் மாதம் ஒரு கோடி ஒன்றரை கோடி செலவழிச்சாலும் ஒன்றும் நடக்காது இனிமேல் செருப்பும் போட்டுக்க முடியாது என் ஃப்ரெண்டு கூட காலையிலேருந்து செருப்பு போட்டுக்கல என்னடான்னு கேட்டால் அந்த வாரம் அறந்து போச்சு அப்படின் அந்த மாதிரி தான் இருந்தால் சொல்கிறது எதையுமே நிறைவேற்ற மாட்டார் தமிழ்நாடு முழுக்க பத்தாயிரம் கொடி நேர் கிடையாது பாம் இடிச்சலாம் அறுபது மீட்டிங் போடுவேனார் கிடையாது இதுக்கு போராட்டம் அதுக்கு போராட்டம் ஒன்றுத்துக்கு ஒரு போராட்டம் கிடையாது சும்மா கூட பத்து பேரை வச்சுக்கிட்டு யாரை ஏமாத்துறாங்கன்னு தெரியல கேட்டால் ரெய்டு வந்துடுச்சாமல் அவங்க உறவுக்காரங்களுக்குன்னா எனக்கு எல்லோரும் தான் உறவுக்காரங்க இது ஒரு பதிலாக ஆ அப்போ நீ நேர்மையானவனா துப்பு கட்டவனா இவர் இவரியாரு அப்படின்னா இது ஒரு அரசியலா அப்போ நீ ஒழுக்கம் இல்லாதவங்க தானே ஆறுது இதில் அப்புறம் என்ன அரசியலுக்கு அப்புறம் என்ன நீ எ பார்ட்டி வித் எ டிஃபரன்ஸ் எ பார்ட்டி வித் எ டி இன் தமிழ்நாடு பிஜேபி வித் சச் லோ மைண்டட் பர்சன் அண்ணாமலை இஸ் தி பிரசிடன்ட் ஆஃப் தி பார்ட்டி அவ்வளோதான் அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது இதை பற்றி பேச பேச முருகனுக்கே கோவம் வந்து வேலை எடுத்து இவர் கண்ணை குத்திடுவார் இதுதான் நடக்கும் சும்மா அட்டை வேலை தூக்கிக்கிறது இதை தூக்கிக்கிறது இன்னும் ஜாதி மத அரசியல்லாம் தமிழகத்தில் எழுபடாது கோவிலுக்கு போகிறவன் போவான் கோவிலுக்கு போக போகமாட்டான் ஆனால் என்ன கட்சிக்கு வேணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அந்த எந்த கட்சி என்றால் அவங்களுக்கு நல்லது செய்கிற கட்சிக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க அதுக்கு மேலே வேறு எந்த மாற்றமும் இந்த அண்ணாமலையால் நடக்கவே நடக்காது அது மூன்றரை பர்சன்ட் இருந்தது இப்போ இந்த மாதிரி காமெடி செய்கைகளால் அது ரெண்டு பர்சன்ட்டு ஒன்றரை பர்சன்ட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அவ்வளோதான் இதுக்கு மேலே நான் இதை பற்றி கவலைப்பட வேண்டியது மோடி அமித்ஷா ஜே பி நட்டா பிஎல் சந்தோஷ் இவருடைய காட்ஃபாதர் அது எல்லாம் தான் அவங்க தான் கவலைப்படணும் அதனால் ஆனால் இந்த கோமாளித்தனமான அரசியல் பண்ணால் வந்து இருந்ததுக்கே வைக்கப்படுற மாதிரி ஆகிடுச்சு ஒரு கட்சியில் வெளியில் வந்துட்டு அதை பற்றி ஒன்றும் பேச மாட்டோம் ஆனால் இந்த கட்சியிலடா நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கேவலப்படுத்தக்கூடிய ஒரு தலைவனை கொண்ட ஒரு கட்சி தான் தமிழக பாஜக அதுக்கு கூடவே நாலஞ்சு பேர் ஐயோ இது ஒரு தவம் இதை பார்க்கவே எனக்கு சங்கடமாக இருக்கிறது கோயம்புத்தூர்லேருந்து கூட ஜால்ராக்கள் ஏன்னா அதுக்கு பதவி ஒழுங்காக நிலச்சா போகிறோம் கட்சி எப்படி போனால் நமக்கு என்ன ஏதோ கேட்குற இடத்துல கையத்தை போட்டு துட்டை வாங்கினு சந்தோஷமாக இருக்கலாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் இப்படி இருந்தால் பார்த்து எப்படி ஒருப்படுவோம் அரசியல் என்னத்தை பண்ணுவீங்க ஆ நீங்கள் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திமுக போய் ஓட்டே கேட்க வேண்டாம் அவன் ஃபுல் ஸ்வீப்பில் வந்துடுவாங்க நாற்பதும் எங்களுது தான் திமுக அத்தனை கத்திட்டு நாற்பது சீட்டையும் விட்டு அதில் கிட்டத்தட்ட பன்னெண்டு இடம் டெபாசிட் போய் கூட வாய் குறையலை நாங்கள் இத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம் நாங்கள் இத்தனை மார்க்கு இருக்குது தான் வாங்கியிருக்கோம் ஏன் உட்கார தானே பார்லிமெண்ட்டில் நான் கொஞ்சம் குறைச்சலாக தான் வாங்கியிருக்கோம் தரையில் உட்காந்துக்கிறேன் அரை எம்பி கொடுங்க அப்படின்னு ஏதாவது சின்ன குழந்தைங்களாம் பார்த்து சிரிக்கிற மாதிரி பண்ணக்கூடிய ஒரு கட்சி வளர்கிறது ரொம்ப கேவலமாக இருக்குது முதல்ல கட்சிக்கு தேவை ஒழுக்கம் இரநூத்தோ அறுபத்தொம்போது கிரிமினலுக்கு மேலே வச்சுக்கிட்டு ஃபைனான்ஸ் கம்பெனி ஒரு ஊரில் இருக்கிறவனெல்லாம் ஏமாத்துறவனுக்கெல்லாம் பதவியை கொடுத்துக்கிட்டு அவங்க எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து அடுத்தவங்களை பற்றி அட்வைஸ் யாருக்கு அட்வைஸு என்ன இவர் யார் இவர் க அரவுக்குறிச்சியில் எலெக்ஷனில் போது மோடி ஃபோட்டோ போட்டால் அது நமக்கு ஓட்டு வராத போயிட்டு போது மோடி ஃபோட்டோ இல்லாத ஓட்டு கேட்ட ஆள் கவுன்சிலர் கூட ஜெயிக்கலை என்றால் இவங்கெல்லாம் தலைவராகி தமிழக அரசியல பார்க்கணுன்னா பாதி பேர் ஓட்டு போடுறதையும் நிறுத்திடுவாங்க இப்படிப்பட்ட அரசியலே வேளாண் அப்படி நிறுத்தக்கூடாது இப்படிப்பட்டவங்களுக்கு எதிரான ஓட்டுகளை போடணும் அப்போ தான் இந்த மாதிரி பார்ட்டி இல்லாத போகும்போது அரசியல் சுத்தப்படும் அது எவ்வளோ அசுத்தம்னு சொன்னாலும் இந்த அசு இந்த மாதிரி அசுத்தங்கள்லாம் இல்லாத போய் ஓரளவுக்கு சுத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும் மீண்டும் மீண்டும் அண்ணாமலை ஆறு தடவை அடிச்சுக்கிட்டோன்னா அங்கே பின்னாடி இருக்கிறவங்கலாம் ஓன்னு கத்தினாங்களாமே ஒன்சுமோர் ஒன்சுமோர்ன்னு அந்த சவுக்கு கூட சரியாக அடிச்சிக்கல போல இருக்கு இது என்ன பெரிய விஷயமா முன்னாடி ராத்திரி ராத்திரியே டாக்டர்கிட்ட கேட்டால் போகிறது நல்ல மரத்து போகிறதுக்கு முதுகில் ஆயின்வெண்ட்டு நல்லா தடி ஊட்டா அவ்வளோதான் அடிச்சுட்டு போனால் யாருக்கு தெரிய போகுது ப்ரிப்பேர் பண்ணி அடிச்சுக்கிறது ரோட்டில் இந்த காசுக்காக அடிச்சுக்கிறாங்க பாருங்க அவங்க காலில் விழுந்து கும்பிடலாம் அவன் தன்னை வருத்தி கொண்டு தன்னுடைய ஒரு பிழைப்புக்காக இதை பண்ணுறான் ஆனால் இந்த மாதிரி கேவல கூத்துக்கள்லாம் பண்ண மாட்டாங்க அது ரொம்ப வெரி சாரி டு சே திஸ் ஒரு பாட்டியை விட்டு வெளியில் வந்தால் கூட அதை பற்றி பேசக்கூடாது நினைக்கிறேன் ஆனால் இப்படிப்பட்ட கோமெடிகள்லாம் இருக்கும்போது நிறைய நகைச்சுவை நடிகர்கள் மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க தமிழ்நாட்டில் என்னடா இது அண்ணாமலை அளவுக்கு நமக்கு காமெடி பண்ண வரலையேன்னு ஒன்றும் கவலைப்படாதீங்க இருபது இருபத்தஞ்சில் எல்லாருக்குமே நல்ல ஒரு வழி பிறக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் Low interest, flexible repayment, minimal documentation, Repco home loans. Your journey to home ownership is just a step away. Holidays, that's GT Holidays. GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.